நான் சின்ன வயசாக இருக்கும்போதெல்லாம் இந்த மலைப்பாதையில் போகும்போது ஒரு பெரிய மலை இருக்கும். அங்கே வந்து ஒரு பெரிய பாதை போகும். ஸோ என்னதான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுல எனக்கு ரொம்ப ஆர்வம். ஸோ இந்த டைம் நான் சொன்னதுக்கு கண்டிப்பாக என்ன இருக்குன்னு பார்த்துடலான்னு சொல்லிட்டு அங்கே தோட்டத்தில் வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு அக்கா கிட்ட விசாரித்து அந்த பாதையை கண்டுபிடிச்சி நாங்கள் போயிட்டோம். கடைசியில் ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஏதோ அட்வென்ச்சர் பண்ணுற மாதிரி உள்ளெல்லாம் போனால் வெறும் மலை, அதுக்குள்ளே பாதை மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ ஒரு சின்ன ஃபோட்டோ ஷூட் மாதிரி அங்கே மட்டும் பண்ணிவிட்டு ரிட்டன் வந்துட்டோம். இந்த பாட்டிகிட்ட வந்து கம்மங்கூழ் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு அந்த பாட்டி ரொம்ப சிரித்த முகத்தோடு அழகாக பதில் பேசிகிட்டே இருந்தாங்க. பட் கூழ் வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சு, தண்ணியாக கலக்கி வச்சுருந்தாங்க. பட் இந்த வயசில் அவங்க வந்து உண்மையாக உழைக்கிறாங்க இல்லையா, ஸோ அவங்கக்கிட்ட கூழ் குடிச்சிட்டு வீட்டுக்கு வர 5 மணி ஆயிடுச்சு. ஸோ அம்மா வந்து ரசம், சாம்பார், அப்பளம், கோலா உருண்டை, வெண்டைக்காய் பச்சடின்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டி பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இருக்கிற பசியில் எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு பழைய ஸ்டோரி எல்லாத்தையுமே பேசிட்டு நம்மளே சமைச்சு சாப்பிட்றத விட ரொம்ப நாள் கழிச்சு அம்மா கையால் சாப்பிட்றது ரொம்ப அமைதியாகவும் இருந்துச்சு, ரொம்ப ரிலாக்ஸாகவும் இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு பீடா கொடுத்தாங்க. பீடாவை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சின்ன சின்ன டெக்கர் ஐட்டம்ஸ் எல்லாம் அம்மா ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அந்த லோட்டஸில் 4 கலர், அதுக்கப்புறம் கோமாதாலாம் ரொம்ப விலை கம்மி தான், பட் யூனிக்காகவும் இருந்துச்சு மீஷோவில். ஸோ எனக்கும் வேணும்னு சொல்லி நான் சொல்லிகிட்டு இருந்தேன்.